நண்பா
சுவாமி,
நான் சபையெங்கு பிரார்த்தி அளவில்
போறோம் மாஸ்டர்.
சபையெங்கு பிரார்த்தி அளவில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியுமா?
தாங்கள் யார்? ஏங்க உங்களுக்கு தெரியாது?
நான் சொன்னால் தெரியும், இல்லையே நண்பா.
கண்டிப்பாக சொட்டு போட்டாலும் வராது. சுவாமி,
இன நாட்டுக்கு நாடு மகாநாடு பேருபுகழ்பெற்ற அழகு திரு பொன்னாடு.
பொன்னாடு.
இந்நகரத்தின் பெயர் என்ன?
நகரத்தின் பெயர் சந்திரமாக்கடை.
இவ்வூரின் பெயர்
ரெட்டியூர் காடு. ரெட்டிக்காடா?
ரெட்டிக்காட்டில் எழுந்துடைய என் ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அருமை தாய்களும் சிறியோர் பெரியோர் யாவற்ற பேரிலும் கடலை போல் அமர்ந்திருக்கிறார்களே, காரணம் ஏன்?
அப்பார்கள். கண்டிப்பாங்க. அதாவது கூலம் என்கிற சாமி தானே கூத்து வாங்கினேன். எத்தனை பக்கம் வாங்கின தெரியுதானே?
ஆமா,
இந்த படி சொல்லி இப்படி ஒரு 5 காசுக்கு
ஏன் நீதான் படிச்ச என்ன?
நான் அது படிக்க நானும் அட்வான்ஸ் எடுத்துக்கிறேன். அதே திருட்டு போட்டுக்கிறா. ஆனா செட்டு வாத்தி எடுக்கிறாங்க எல்லாம் வந்த உடனே தான் கண்ணில் பார்க்க முடியுது.
வேண்டாங்கன்னு
சோத்தத்தினாலே ஆட்டாயிரம் புடவைக்கார பிடிச்சி படுத்துக்கிறாங்க.
யாரு?
ஒரு குறிப்பிட்டு சொல்றேங்க.
அப்படி இல்லை, சரியா? பூலான் என்கிற சிலம்ப கவுண்டர் ஐயா அவர்களும் பெரியம்மா அவர்களும் சத்து சிவன்பதி ஆண்டு வைகுந்தன் நான்காம் பதவி சேர்ந்த ஞாபகமாக மூன்றாம் படைப்பாக அவருடைய மக்கமார்களும் பேர குழந்தைகளும் ஒன்றாக சென்று ஓரிரவு தெய்வ ஒளியும் தெய்வீக சபையை நாட்டி இன்று தினத்திலே நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கிறார்.
கண்டிப்பாங்க. அவர்களும் படைப்பாக கண்டிப்பாங்க.
இன்று வளர்த்த நாடகம் அரிச்சந்திர மயான கண்டம்.
வைத்த நாடகம். ஓ, அரிச்சந்திர மயான காண்டம்.
ஆமா, இல்லையே சந்திரமதி அம்மையார் வேலை பாகம்.
சரிங்க. சந்திரமதி அம்மையால் வேலை பார்க்கும்.
ஆமா என்ற நாடகத்தை நிலைநாட்டியுள்ளோம்.
சரிங்க சரிங்க.
இந்நாடகத்தில் நான் வருகை தந்தனே, நான் யார், என்னுடைய பெயர் என்ன தெரிவிக்கும் என்பதாக அச்சம் மடம் ஞானம் பயம் பயற்படம் சொல்லக்கூடிய அஞ்சலி நெஞ்சிலே வதித்து கை கட்டி வாய் பதித்து மகானு பாபா ஏதாவது எக்கச்சக்கம் ஏடாகோலம் என்னிடத்தில் வேண்டாம்.
நாங்கள் யார்? உமது பெயர் என்ன? பயிர் பணம். உங்களிடத்துல நான் பேச மாட்டேங்க.
ஆமா, சரியா?
கண்டிப்பா.
அதனால் நான் யார் என்று தெரிவிக்கும் என்பதாக நமது கலையை உலகம் எங்கும் பரப்பக்கூடிய ஒளிபரப்பக்கூடிய அன்னாராகிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அன்னாராகிய யூடியூப் சேனல் செல்வன் அவர்கள்.
உண்மைதாக. பரப்பக்கூடிய. ஆமா, செல்வம் அண்ணா.
ஆமா, நம்ம நாடகத்தை உருவாக்கி கூடிய கலைஞர்களுக்கு
ஆமா, எங்க சொந்தக்காரர் தான். உருவாக்கி நம்ம பெற்று தரக்கூடியவருங்க.
ஆமா ஆமா அப்பேற்பட்ட அருமை அண்ணாவாகிய யூடியூப் சேனல் செல்வண்ணா அவர்களுக்கும் இந்த நாடகத்தை வருகை தந்த சாத்தப்பாடி சாமியார்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க.
ஒரு மூலியமா நிறைய கூத்து வருது. அங்கதான் வந்துக்கிறாங்களா?
ஆமாடா.
ஆமா சார்.
அதனால் அவர்களுக்கும் சுத்து வட்டாரத்திலிருந்து வந்து அருமை உள்ளங்களுக்கும் நமது கலைக்குழு சார்பாக முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
ஏதோ கீழே வந்துருவாங்க.
நண்பா, டேய், நான் யார் தெரிவிக்கவா?
சுவாமி, தாங்கள் யார் சொல்லுங்க.
ஆகட்டும்.
ஓட்டு பெட்டிய நான் ஓட்டுறேன் பார்த்து.
மன்னர் ஹரிச்சந்திர நாடே
ஆமா ஆமாங்க. ஓ
மன்ன அரிச்சந்திர பூபதியோ பதவத்தே
ஓ ஓ
மன்னர்கள் பாட்டு பத்த பாரு மன்னனாரி சந்திரே. என்ன மன்னாரி வந்து போட்டோம், மன்னாரி வந்து போட்டோம், மன்னனாரி சந்திரே.
ஆமா ஆமா ஆமாங்க. பொறுமை பொறுமை, பாத்துக்கலாம், பொறுமையாரு.
பூலோகம் புவர்லோகம் தனலோகம் தபலோகம்.
பூலோகம் பூர்லோகம். ஆமா, அது தவளை மட்டும் சும்மாக்குமா?
ஏய் தபலோகம் அதல சுதல பாதாள ஈரேழு 14 புகழ்களில் போற்றுபடியாகிய மன்னருக்கு மன்னராக வழங்கும் மாமன்னன் எமது பெயர் ஹரிச்சந்திர பூபதி.
தவலோகம் எதுல ஏன் போற்றும்படியாகிய மன்னருக்கு மன்னராக விளங்கும் மாமன்னன் முதல் பெயர் ஹரிச்சந்திர பூபதிக்கே, ஹரிச்சந்திர பூபதிக்கே, ஹரிச்சந்திர பூபதிக்கே. சாமி மகாராஜா, தங்கள் பேர் ஹரிச்சந்திர பூபதினு சொல்றீங்களே, தங்களையும் பெற்றெடுத்த விதா யாருங்க சாமி?
நண்பா. சரி நண்பா, என்னுடைய பெயரோ ஹரிச்சந்திரனாக இருந்தாலும் இந்த ஹரிச்சந்திரனை பெற்றெடுத்தார்களே என் தாய் தந்தை யார், அவர் எப்பேற்பட்டவர்?
இருந்தாலும் தாய் தந்தை யார், எப்பேற்பட்டவங்க?
ஆகட்டும்
ஓட்டு
நண்பா. என்ன பெற்ற வளகதையார நண்பா விண்ணிலாக சந்திரன் நண்பன பேரு வைத்த தாயாரே
போடு
நண்பனை விண்ணிலாக சந்திரனா பெற்ற தாயே.
சண்டாளமுட சாமி, தங்கள் பேர் ஹரிச்சந்திர பூபதினு சொல்றீங்களே, தங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
நண்பா, சரி, என் தாய் விண்ணுலோகத்தை ஆளக்கூடிய இரவிலே ஒளி தரக்கூடிய அந்த சந்திர பகவானே எனக்கு தாயாக வேண்டும்.
தாய் ஓ, இரவில ஒளி வீசக்கூடிய அந்த சந்திர பகவான் உங்கள் தாய்.
ஆமா ஆமா நண்பா, இரவிலே ஒளி தரக்கூடிய அந்த சந்திரனோ எனக்கு தாயாக இருந்தாலும் என்னை பெற்ற தந்தையார் யார்?
சரிங்க. தந்தை இருந்தாலும் யார்?
அவர் எப்பேற்பட்டவர்?
எப்பேற்பட்டவர்?
எக்குலத்து மன்னன்.
எக்குலத்து மன்னன் சுவாமி.
நண்பா, என்ன பேரு வைத்த தந்தையாரோ
அப்படி போடு, அப்படி போடு. ஏய் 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 போடு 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 மச்சான்.
நண்பனே வாலிபாயே தந்தையாரோ பேரு வைத்த எனது தந்தையாரு காதி மாயே.
நம்மை தந்தையாரே
ஆமா ஆமா சாமி.
நண்பரே வைகுந்த வாசகனா வைகுந்த தந்தையாரோ ஆதிநாராயணன் தந்தை நண்பன பேரு வைத்த நண்பையானது தந்தை அதனாரையுட நண்பா தந்தையாரா.
பொறுமை பொறுமை சாமி.
நண்பா
தங்கள் தாயார் சந்திரமதி சந்திரன் சொல்றீங்களே, தங்களையும் பெற்றெடுத்த தந்தையார் யாருங்க?
சரி நண்பா, வாடா மகனே வருங்கால இளவரசா என்று இந்த மண்ணுலகிலே என்னை பெற்றெடுத்தார்களே என் தந்தையார் அரி என்று சொல்லக்கூடிய நாராயணன்.
வாடா மகனே. தந்தையார் ஓ, அரியன்கிற நாராயணன்.
ஆமா.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்ப சந்திரன் என்பவர் ஒரு ஆணு, அரியன் நாராயணன் ஒரு ஆணு. ஆணுக்கு ஆணு எப்படி பிறந்த சொல்லு பார்க்கலாம். ஒரு ஆணு ஆணுங்கன்னா கோலாடு தான் போட முடியும்.
ஏய்,
சொல்லு பால, நீ ஏமாத்த பாக்குறியா?
அரி என்ற நாராயணனும் ஒரு ஆணே.
ஆணு.
இரவிலே ஒளி தரக்கூடிய அந்த சந்திர பகவான் ஒரு ஆண்.
ஒரு ஆணு.
ஆணுக்கு ஆண் நான் எப்படி ஜனித்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
நண்பா ஒளி தரக்கூடியதோ விண்ணிலே தெரியக்கூடிய சந்திர பகவான் விண்ணு விட்டு மண்ணுலகத்துக்கு வந்தாராம்.
சுவாமி? சரி.
எப்படி?
விண்ணை விட்டு மண்ணுலகம் வந்தாரு.
விண்ணுலோகத்தை விட்டு மண்ணுலோகத்துக்கு வந்தார்.
சரி.
அப்படி மண்ணுலோகத்தை வென்று இந்த உலகத்தை சுற்றி பார்க்கும்பொழுது அழகுள்ள ஒரு தெப்பக்குளம்.
அழகுள்ள ஒரு தெப்ப குளம்.
அந்த தெப்பக்குளமாகப்பட்டது தேவர்க்கெல்லாம் குரு.
ஓ, தேவருக்கெல்லாம் குரு.
தேவகுருவாகப்பட்ட குருமணிவுக்கென்று சொந்தம்.
குருமுனிவருக்கு சொந்தம்.
ஆமா.
சரிங்க.
அந்த குளத்திலே குருமுனிவரை தவிர மற்றவர் யாரும் நீராடக்கூடாது.
ஓ, குருமுனிவர் தவிர மத்த யாரும் அதுல நீராடக்கூடாது.
ஆமா.
சரிங்க.
அப்பொழுது இந்த விண்ணிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் மண்ணுக்கு வந்தார் இல்லையா? மண்ணிலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமரை தடாகத்திலே இவ்வளவு அழகாக இருக்குது.
இருக்குதே.
இந்த தாமரை தடாகத்திலே நீராடினார் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று தாமரை தடாகத்திலே இந்த குளத்திலே இறங்கி நீராடி சென்றார்.
இறங்கி சரிங்க.
அப்படி நீராடி சென்ற பிறகு அந்த மாமுனிவராகப்பட்ட தேவகுரு வந்து பார்த்தார்.
ஓ, தேவகுரு வந்து பாக்குறாரு.
தாமரை தடாகமாகப்பட்டது சேர் போல் குழம்பி இருந்ததா?
ஓ, சேர் போல குழம்பி போச்சு.
ஆமா.
அண்ணா சத்தம் போடாதீங்க.
சரிங்க.
அப்ப நாம தான் நீராட வேண்டும். நாம நீராடக்கூடிய குளத்திலே யாரோ ஒருவர் குளித்து நீராடி சேர் போல் குழம்பி விட்டார்களே, இவர் யாரா இருக்கும்?
யாரா இருக்கும்?
அப்படி என்று அவர் சாபத்தை கொடுத்தார்.
ஓ, சாபத்தை கொடுத்துட்டாரு.
எப்படி?
எப்படி சாபம்?
இதோ
பின்னாடி கொடுத்துருங்க, பின்னாடி எங்கள் வீட்டில்.
நாம குளிக்கக்கூடிய குளத்தில் மற்றவர் யார் குளித்தாலும் ஆணாக இருந்து குளித்தால் பெண்ணாக போக வேண்டும்.
குளித்தாலும் சரி.
பெண்ணாக இருந்து நீராடிவிட்டால் ஆணாக மாற வேண்டும்.
ஓ, ஆணாக இருக்கிறவங்க குளிச்சா பெண்ணா போயிடணும்.
ஆமா.
பெண்ணாக இருக்கிறவங்க குளிச்சா ஆணா மாறிடணும்.
ஆமா.
அப்படி அந்த சாபத்தை வச்சுட்டாரு.
அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
சரிங்க.
சாபத்தை கொடுத்து விட்டு அவர் தபாவலத்திலே அமர்ந்தார்.
அமர்ந்தாரு.
அதன் பிறகு மீண்டும் ஒரு நாள் அதே சந்திர பகவான் அந்த குளத்திலே நீராடி செல்லலாம் ஆசையோடு இருக்கிறது. அப்படி என்று மீண்டும் வருகிறார்.
சரிங்க.
மீண்டும் வந்து குளத்திலே இறங்கி நீராடினார். நீராடி மேலே எழுந்து பார்க்குள்ள ஆணாக இருந்தவர் பெண்ணாக மாறினார்.
ஓ, சந்திர பகவான் கீழே வந்து அந்த குளத்துல குளிச்ச உடனே ஆணா இருந்தவர் பெண்ணா மாறிட்டாரு.
ஆமா, ஆமா.
சரிங்க.
பெண்ணாக மாறிய உடனே சந்திர பகவானாகப்பட்டவர் குளத்தோரத்தில் நின்று அழுது புலம்புகிறார்.
சரி.
எப்படி?
எப்படி அழுகுறாரு?
ஐயோ, நாம் இப்பொழுது விண்ணிலோகத்தை எப்படி செல்ல முடியும்? ஒரு ஆணாக இருந்த உருவம் பெண்ணாக மாறிவிட்டமே அப்படி என்று அழுது புலம்பக்குள்ள திருலோகத்தை சுற்றி வரக்கூடிய நாரதன் வழியாக வருகிறார்.
ஓ, முகில் வழியாக உலகத்தை சுற்ற நாரதன் வராரு.
ஆமா.
சரிங்க.
நாரதனை பார்த்தவுடனே கத்தி கதறுகிறார், அழுது புலம்புகிறார்.
சரிங்க.
யாரு? இந்த சந்திரன். அப்பொழுது சுவாமி, நான் சந்திரனாகப்பட்டவன் இந்த பெண்ணாக மாறிவிட்டனே, எனக்கு மீண்டும் எப்பொழுது சாப விமோசனம் கிடைக்கும் அப்படி என்று நாரதனை பார்த்து கத்தி கதிரும் பொழுது நாரதர் உரைக்கிறார்.
எப்படி?
ஐயா, என்னால சாப விமோசனம் செய்ய முடியாது.
என்னால சாப விமோசனம் செய்ய முடியாது.
ஆமா, இந்த சாப விமோசனத்துக்கு என் தாத்தனாகப்பட்ட வைகுந்தத்தை வற்பிடமாய் எழுந்துருளிய அந்த அரி என்று சொல்லக்கூடிய நாராயணனால் மட்டும்தான் ஆகும். அப்படி என்று போகிறார் வைகுந்தத்துக்கு.
சரிங்க.
அந்த அரி என்ற நாராயணனை பார்க்கிறார். ஐயா தாத்தா, உலகத்தை சுற்றி வந்தேன். உலகத்தை சுற்றி வருவது ஒரே செடி, ஒரு செடியில இரு மலர், ஒரு மலர் வாசம் உண்டு, ஒரு மலருக்கு வாசம் இல்லை.
ஒரே செடி, இரு மலர், வாசம் இல்ல.
அப்பேற்பட்ட அதிசயத்தை நான் பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்ல, நாரதா, இதுவரையிலும் நான் காணாத மலர் நீ கண்டு வந்து சொல்றியே, அந்த அதிசயமான மலரை நான் பார்க்க வேண்டும் அப்படி என்று உரைக்க, அப்பொழுது வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய அந்த அரி என்று சொல்லக்கூடிய நாராயணனை குளத்துக்கு அழைத்து வருகிறார்.
சொல்ல சொல்றியே, உரைக்க சரிங்க.
குளத்துக்கு அழைத்து வந்து அருகாமல் விட்டுவிட்டு நாரதன் மறைகிறார்.
நாரதன் மறைகிறாரு.
ஆமா, சுத்தியும் பார்த்தார் அரி, நாரதனை காணவில்லை என்று சுத்தியும் பார்க்கும் பொழுது இந்த பெண்ணாகப்பட்டவர் கண்ணுக்கு தெரிந்தது.
சரிங்க. கண்ணுக்கு தெரியுறாங்க.
நாராயணன் உரைத்தாராம், 8 பெண்கள்,
8 பெண்கள்,
அழகான பட்டஸ்திரியை போல அன்னலட்சுமி, தனலட்சுமி, பாக்கியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட லட்சுமி மாதரை விட அழகிலே சிறந்த பெண்ணாக இருக்கிறாரே, இவரோடு சேர வேண்டும் அப்படி என்று அந்த பெண்ணை அடைகிறார்.
இருக்கிறாளே, ஓ, பெண்ணை அடையிறாரு.
ஆமா, தேவருடைய பிண்டம் ரிஷி பிண்டம் ராத்தங்காது.
சரிங்க. ஓ, ரிசி பண்ற ராத்தங்காது.
ஆமா, அப்பொழுது இந்த அரியும் அந்த சந்திரனும் சேர்ந்ததனால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
சரிங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா, அந்த குழந்தைக்கு ஆண் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு எடுத்து பெயர் வைத்தார்.
சரிங்க.
எப்படி?
என்ன பெயர்?
அரியும் சந்திரனும் சேர்ந்து பிறந்ததனால் இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரா என்று பெயர் சூட்டினார்.
ஓ, அரியும் சந்திரனும் சேர்ந்து பிறந்ததுனால ஹரிச்சந்திராங்கிற பெயர் வைக்கிறாங்க.
ஆமா, ஹரிச்சந்திரா என்று எனக்கு பெயர் வைத்தார்.
சரிங்க.
அப்பொழுது இந்த அரியின்று சந்திரனும் சேர்ந்து ஹரிச்சந்திரனை பெற்றெடுத்தார்களே, அரியும் என்னை தூக்கி வளர்த்த முடியாது, அந்த சந்திரனும் என்னை வளர்த்த இயலாது.
வளர்த்த முடியாது, வளர்த்த முடியாது.
என்னை யார் வளர்த்தினார்?
யார் வளர்த்துனாங்க?
எந்த நாட்டு மன்னரிடத்திலே என்னை ஒப்படைத்தார்?
எந்த நாட்டு மன்னருங்க?
நண்பா, என்னை ஒப்படைத்து வளர்த்தி வாருமாக்கிய தந்தை கொடகிரி அயோத்தி மாநகரம்.
சுவாமி,
எப்படி?
கொடகிரி அயோத்தி மாநகரம்.
கொடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய திருச்செங்கு மன்னனுக்கு புத்திரஸ்தானம் இல்லாதனால் பகவானாகப்பட்ட அரி என்ற நாமத்தை ஓதி கொண்டிருந்தாராம்.
சரிங்க.
அரிபக்தனாக இருக்கிறானே, அதனால் இவனிடத்திலே இந்த குழந்தையை ஒப்படைக்கலாம் அப்படி என்று இந்த குழந்தையை அந்த கொடகிரி அயோத்திமா நாட்டை ஆண்டு வரக்கூடிய அந்த மாமன்னன் திருச்செங்கு மன்னனிடத்திலே என்னை ஒப்படைத்தார்.
அப்படி என்று மாமன்னன் ஓ, திருச்செங்கு மகாராஜா உங்களை ஒப்படைக்கிறாங்க.
ஆமா, என்னை அவர் எடுத்து வளர்த்தி வாருமாக்கி இந்த கொடகிரி அயோத்தி மாநகரத்தை எனக்கு மணிமகுடம் கட்டினார்.
சரிங்க. உங்களுக்கு மணிமகனம் கட்டினாரு.
ஆமா.
சரிங்க. அப்படி இருந்த போதிலும் காலான காலத்துல தங்களுக்கு திருமணம் நடந்ததா?
சரி, ஆமா, அப்படி மணிமலையை சுட்டி மங்கையால நான் கைப்பிடித்தனே, அந்த மங்கையால் யாரு?
கைப்பிடித்தீர். யாருங்க?
திருமணம் செய்த மனைவி.
மனைவி.
சொல்கிறேன் வா.
ஓட்டுங்க. ஓட்ட.
படிச்சியா?
நண்பா, நான் மாலை மணமுடித்த மங்கையால் கைபிடித்தனே, என் மனைவியால் யார் தெரியுமா?
சுவாமி. யாருங்க?
இந்த மன்னனை மணமுடித்த மங்கையால் பெயர் நண்பா சந்திரமதி.
பெயர் சுவாமி ஓ, சந்திரமதி.
ஆமா,
வரப்ப எல்லாம் சூப்பரான பேராவே இருக்குப்பா.
சிவச்சந்திரமதியை நான் மாலையிட்டேன்.
சிவச்சந்திரமதியை மாலையிட்டுன்னு சொல்றீங்களே சாமி, அவரை மாலையிட்டு காலான காலத்துல உங்களுக்கு குழந்தை செல்வம் உள்ளதா?
ஆமா, சிவச்சந்திரமதியை நான் மாலையிட்டு மங்க பருவத்திலே இருந்து நான் பிள்ளையை பெற்றேன்.
பிள்ளைய பெற்றீங்களா?
ஆமா, அழகான ஒரு குழந்தை.
யாருங்க உங்க புதல்வன்? அழகான குழந்தை.
ஆமா, என்னுடைய மகன்
யாருங்க அந்த அழகான குழந்தை?
சரிங்க.
தெய்வதாசா என்று சொல்லக்கூடிய லோகிதனை பெற்றெடுத்தேன்.
ஓ, தெய்வதாசா இங்க லோகிதனை பெற்றெடுத்தீங்க.
ஆமா,
சரி சாமி, அப்படி லோகிதனை பெற்றெடுத்தான்னு சொல்றீங்களே, தினந்தோறும் உங்களுக்கு என்ன வேலை?
சரி, தினந்தோறும் எனக்கு என்ன வேலை? தெய்வதாசா என்ற லோகிதனை பெற்றெடுத்து இன்று தினத்திலே நான் சபைக்கு வந்திருக்கிறேனே, எதற்காக?
வந்திருக்கீங்களே, எதற்காக?
என்ன காரணம்?
என்னங்க காரணம் சாமி?
நண்பா, தினந்தோறும் காலையில் எழுந்தவுடனே மக்களை காண வேண்டும்.
மக்களை பார்க்கணும்.
மக்களை பார்த்து குடிபடை மக்களுக்கு ஏதொரு குறையும் இல்லாமல், மக்களுக்கு குறை என்றால் அந்த மக்கள் குறையை தீர்ப்பதற்கே இந்த மன்னனுடைய கடமை.
இல்லாம கண்டிப்பாங்க.
அதனால் தினந்தோறும் எழுந்தவுடனே நான் மக்களை பார்க்க போவேன்.
மக்களை பார்க்க போகணும்.
ஆமா, அப்படி போவதற்கு முன்பதாக நண்பா, நான் நாட்டை ஆண்டு வரக்கூடிய தனகாலத்தில் மாதம் 3 மழையில் தவறாமல் பொழிகிறதா?
சரிங்க. முன்பதாக சாமி. ஓ, மாதம் 3 மழை தவறாம பொழிகிறதா?
ஆமா, பொழிகிறதா இல்லையா?
சரிங்க. அது சிரமம் தான் இருக்குதுங்க.
சரி, கீரியும் நாகலும் ஒரே கிண்ணத்தில் பால் எறிந்து விட்டு ஓர் தடத்திலே செல்கிறதா?
ஏவச்சா அக்கா இவர் கேட்கிற கேள்வி பத்தியா?
ஏங்க சொல்லுங்க. என்னடா?
கீரி பாம்பு ஒரே கிணத்துல பால் இருந்துதாரு கேக்குறாரு.
ஆமா, அருந்தது.
என்ன சொல்லலாம்? அருந்தது என்னடா பண்ண
ஆமாங்க,
கணவனே கண்கண்ட தெய்வமல்ல கற்புடைய மாதர்கள் காலை எழுந்தவுடனே கணவனார் திருவடி பாதத்தை பணிகிறார்களா?
பன்னீரா இருங்க, இதை வந்து நான் கேட்டுட்டு தாங்க வரணும். இது வந்து கொஞ்சம் சிரமம்.
ஏன்?
அது வந்து பெண்களை பத்தி கேட்டுப்பட்டீங்க. அது வந்து ஆம்பளை நான் சொல்லக்கூடாது. எப்படி மச்சான்?
கண்டிப்பா.
இங்கேயே இருங்க, நான் கேட்டுட்டு வந்துடுறேன்.
நீ ஆம்பளையா?
என்ன பண்ண? கரெக்டான ஆள் இருந்த ஆளு தான். ஏக்கா டெய்லி உங்க வீட்டுக்கார் காலை தொட்டு கும்பிடுறியா? உங்க வீட்டுக்காரர் எங்கிறாரு?
நீ எல்லாம் எங்க தொட்டு கும்பிட போற? அல்லாலே உதைக்கா முட்டிலாம் சரி. ஏங்க அந்த அக்கா டெய்லியும் கும்பிடுதான்.
சரி.
அவர் தான் போதை கூட்டத்தை உதைக்கிறான்.
சரி நண்பா, இப்படி குடிபடை மக்களுடைய குறையை தீர்ப்பதே என் கடமை, அதனால நான் காலை எழுந்தவுடனே மக்களை விசாரிக்க செல்வேன்.
நமது வேலை.
அப்படி மக்களை விசாரிக்க தருணத்தில் இன்று மட்டும் ஏதோ தெரியவில்லை, என்னவென்று புரியவில்லை.
புரியல சுவாமி,
நண்பா. நான் எழுந்தவுடனே என்னை விட்டு மூதாவியாகப்பட்டது என்னை விட்டு விளங்கும்.
ஆமா.
என்னை தினத்திலே என்னை சுத்திலும் மூதாவியாக சுழந்து கொண்டே இருக்கிறது.
மூதேவி சொன்ன மாதிரி இருக்குது.
ஆமா.
சரிங்க.
அதனால் என் மங்கையாகப்பட்ட சந்திராலை அழைத்து அவள் மடியிலே சற்று நேரம் உறங்கிவிட்டு நான் மக்களை காண வேண்டும்.
சரிங்க.
அதனால் நான் அழைத்ததாக என் தேவி சந்திராலாகப்பட்டவள் அரவணை இருக்கிறாள். அழைத்து வா, பிறகு வருகிறேன்.
அப்படி ஆகட்டுங்க. கேளுங்கள் சபையோரே, ஹரிச்சந்திர மகாராஜாகப்பட்டவர் தன் மனைவியாகப்பட்ட சிவசந்திராமதி அழைக்க சிவசந்திராமதி வரும் விதம் காண்க.